அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த காலை வணக்கம். இன்று பேரறிஞர் அயோத்திதாஸ் அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய நினைவு பிறந்த நாளில் அண்ணன் சேரிக்குயில் சேட் அவர்கள் இயற்றிய அயோத்திதாசர் அவர்களை பற்றி எழுதிய ஒரு பாடலை பாடுகிறேன். தமிழ் பண்பாட்டு மீட்சி காண தலைவர் அறிஞர் அயோத்திதாசர் என்னும் புலவர். தமிழ் பண்பாட்டு மீட்சி காண தலைவர் அறிஞர் அயோத்திதாசர் என்னும் புலவர். அவர் ஆற்றிய தொண்டுகள் பல நூறு பல நூறு. அவர் ஆற்றிய தொண்டுகள் பல நூறு பல நூறு. பண்டிதரை படிச்சு பாரு, வரலாற்றை புரட்டி போடு. தமிழ் பண்பாட்டு மீட்சி காண தலைவர் அறிஞர் அயோத்திதாசர் என்னும் புலவர். நால்வருண சாத்திரத்தை வெறுத்தவர், அவர் நல்ல தமிழ் மொழிகளையே கற்றறிந்தவர். நால்வருண சாத்திரத்தை வெறுத்தவர், அவர் நல்ல தமிழ் நூல்களையே கற்றறிந்தவர். மறைக்கப்பட்ட தமிழினத்தின் அடையாளம், மறைக்கப்பட்ட தமிழினத்தின் அடையாளம், சித்த மருத்துவத்தின் கை தேர்ந்த பேரறிஞர். தமிழ் பண்பாட்டு மீட்சி காண தலைவர் அறிஞர் அயோத்திதாசர் என்னும் புலவர். இலக்கணத்தில் புலமை பெற்று விளங்கியவர், தமிழ் தேசியத்தை பெரியார்க்கு முன் முழங்கியவர். இலக்கணத்தில் புலமை பெற்று விளங்கியவர், தமிழ் தேசியத்தை பெரியார்க்கு முன் முழங்கியவர். இந்து முஸ்லீம் கிறித்துவர்க்காய் அவர் உழைத்தார். இந்து முஸ்லீம் கிறித்தவர்க்காய் அவர் உழைத்தார். தமிழினம் உயர்ந்திடவே தரணியில் அவர் உதித்தார். தமிழ் பண்பாட்டு மீட்சி காண தலைவர் அறிஞர் அயோத்திதாசர் என்னும் புலவர்.
விகிதச்சர உரிமை அனைவருக்கும் வேண்டுமென்றார். பிரிட்டிஷ் மிண்டோ மார்லி ஆணையத்தில் பரிந்துரைத்தார். விகிதச்சர உரிமை அனைவருக்கும் வேண்டுமென்றார். பிரிட்டிஷ் மிண்டோ மார்லி ஆணையத்தில் பரிந்துரைத்தார். தலித்துகளுக்கு தனி பள்ளிகள் கோரி வந்தார். தலித்துகளுக்கு தனி பள்ளிகள் கோரி வென்றார். தமிழ்நில உடைமை சட்டமாக்க சர்க்காரில் மனு கொடுத்தான். தமிழ் பண்பாட்டு மீட்சி காண தலைவர் அறிஞர் அயோத்திதாசர் என்னும் புலவர். இராணுவத்தில் தாழ்ந்தோரை சேர்க்க சொன்னார். அரசியல் காப்புரிமை அனைவருக்கும் வேண்டுமென்றார். இராணுவத்தில் தாழ்ந்தோரை சேர்க்க சொன்னார். அரசியல் காப்புரிமை அனைவருக்கும் வேண்டுமென்றார். சாதி மதம் ஒழிக்கப்பட்டால் ஒதுக்கீடு வேண்டாம் என்றார். சாதி மதம் ஒழிக்கப்பட்டால் ஒதுக்கீடு வேண்டாம் என்றார். இந்திய சுதந்திரத்தை பெற்றிடவே முதல் குரல் அவர் கொடுத்தார். தமிழ் பண்பாட்டு மீட்சி.
मेरे दोस्तों, इस वीडियो को लाइक कर दीजिए और मेरे चैनल को सब्सक्राइब कर।